العالمين، والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغنك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله مولانا العظيم. மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாக, செல்வமாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான் எங்களுடைய பெற்றோர்கள். எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள். இயாஸ் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இயாஸ் இப்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய தாய் வஃபாத்தான நேரத்தில் அழுதார்கள். ஏன் அழுகுறீங்க என்று கேட்ட நேரம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தினுடைய இரண்டு கதவுகளை எனக்கு திறந்து வைத்திருந்தான், அதுல இப்ப ஒரு கதவு மூடப்பட்டு விட்டது என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தந்த இரண்டு கதவுல ஒரு கதவு மூடப்பட்டு விட்டது என்பதாக சொன்னார்கள். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, எனவே அல்லாஹு தஆலா பெற்றோரை எங்களுக்கு தந்திருக்கிறது நாம் சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்குரிய ஒரு வழியாக, சொர்க்கத்தை பார்த்து கொண்டே இருப்பதற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான் எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த பெற்றோர்கள். குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனை வணங்க சொல்லிவிட்டு அடுத்த ஒரு கட்டளை சொல்லுகிறான் என்றால் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. உங்களுடைய ரப்பு அல்லாஹ் தீர்ப்பு செய்து விட்டான், அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். என்ன? அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அவனை மாத்திரம்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவனை தவிர வேற யாரையும் வணங்கவும் கூடாது. அல்லாஹ் இந்த கட்டளை பிறப்பித்ததுக்கு பின்னால அடுத்ததாக அல்லாஹ் சொல்ற விஷயம் என்ன? வபில் வாலிதைனி இஹ்சானா.
உங்களுடைய தாய் தந்தையர்களுடன் நீங்கள் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள், மிக இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில தாய் தந்தையர்களை எப்படி நடக்கணும் என்ற முழு விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டான். வபில் வாலிதைனி இஹ்சானா, அழகிய முறையில உபகாரம் செய்து நடந்து கொள்ளுங்கோ. தாய் தந்தையர் அவர்களுக்கு உபகாரம் செய்வதென்றால் என்ன? மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்கள், சலஃபு சாலிஹீன்கள், அவங்க எங்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை சொல்லி தந்திருக்கிறாங்க. தாய் தந்தைகள் எப்படி நடந்து கொள்ளணும். ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு யாரால்? நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பேரு சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாலிபர்களின் தலைவர், சொர்க்கத்து வாலிபரின் தலைவர். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, அந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு இந்த தாயிட கூட சேர்ந்து சாப்பிடுறதுக்கு பயமாக இருக்குது. தாயிட கூட சேர்ந்து சாப்பிட பயம். ஏன் தாயிட கூட சேர்ந்து சாப்பிட பயம் என்றால், சாப்பிட்டு கொண்டு இருக்கல என்னுடைய தாய்க்கு அந்த சாப்பாடு விருப்பமாக இருந்து வரக்கூடிய கறிகள்ல இருக்கக்கூடிய சாப்பாட்டுல தாய்க்கு விருப்பமாக இருந்து அதை நான் எடுத்து சாப்பிட்டேன் என்றால், அதை எடுத்து சாப்பிட்டேன் என்றால் என்னுடைய தாயுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றி வைக்காதவனாக ஆகிவிடுவேனே என்ற பயத்தினால இந்த தாயிட கூட சேர்ந்து சாப்பிடுறதுக்கு பயப்படுறாருன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு மரியாதை கண்ணியப்படுத்தினாங்க தாய. மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 4000 சொச்சம் ஹதீஸ்கள் ரிவாயத் செய்தவர்கள். அதிகமான ஹதீஸ்கள் அவர்களுடைய ஹதீஸ். முக்ஸிரீன மின சஹாபா, அதிகமான ஹதீஸ்கள் ரிவாயத் செய்த சஹாபி. மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவளாக இருந்த நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக அதிகமாக திட்டுவாங்க. நபி அவங்களுக்கு திட்டுவாங்க. நபி அவங்களுக்கு திட்டினா சஹாபாக்களுக்கு எப்படி கோபம் வரும்? ஆனா தாய் திட்டுவாவே, என்ன செஞ்சு கொள்றது, ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம், அழுவாங்க.
அழுது போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை போய் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் அதிகமாக உங்களுக்கு திட்டுவாங்க, என்னுடைய தாய்க்கு ஹிதாயத்து கிடைக்கிறது, துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் என்று போய் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவை தாய்க்கு ஹிதாயத்தை கொடுத்துருந்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதைக்கு விட்டு வீட்டை வாராங்க. தாய் மாஷா அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. மிகப்பெரிய சந்தோஷப்பட்டாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அந்த தாயை நபி அவங்களை திட்டினதுக்காக வேண்டி மாறி ஒரு வார்த்தை திட்டல்ல, மாறி ஏசல்ல, தாவத்து தான் கொடுத்தாங்க. அல்லாஹ் பக்கம் அழைப்பு விடுக்கிறத கூட மிகவும் நளினமான முறையில் நடந்து கொண்டாங்க தாயுடைய விஷயம். அது மட்டுமல்ல, ஹலரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தாய் வஃபாத் ஆகும் வரைக்கும் ஹஜ்ஜி செய்யல. தாய் வஃபாத் ஆகும் வரைக்கும் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றல. காரணம் என்ன? ஹஜ்ஜிக்காவணி நான் போய்விட்டால் நான் அந்த இபாதத்தில் ஈடுபட்டு விடுவேன், என்னுடைய தாய்க்கு ஹிதுமத் செய்வதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்காமல் போயிடும். அந்த நேரம் என்னுடைய தாய் சிரமப்படுவாள், கஷ்டப்படுவாள், அதற்காக வேண்டிய ஹஜ்ஜி செய்யாமல் இருந்தார்கள். வஃபாத்துக்கு பின்னால்தான் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றினார்கள். சுபஹானல்லாஹ். அந்த சஹாபாக்கள் ஈமான்ல எவ்வளவு உயர்ந்தவர்கள். தாய்க்காக வேண்டி தன்னுடைய தகப்பனுடைய விஷயத்தில எப்படி ஒரு நளினமான முறையில உள்ளத்தை சந்தோஷப்படுத்துற முறையில இஹ்சானியத்தான முறையில் நடந்திருக்கிறார்கள். மேலானவர்கள், அன்புக்குரியவர்களே, ஹதரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரும் 4 மதுஹபுகள்ல மதுஹபினுடைய இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ். உலகத்திலே மிக அதிகமாக பின்பற்றக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு மதுஹப் என்றால் ஹனஃபி மதுஹப் தான். அந்த மதுஹபினுடைய ஸ்தாபகர் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக வேண்டி 20 தீனார்கள் சதகா செய்வார்கள். தன்னுடைய தாய் தகப்பனுடைய ஹக்குல, அவங்களுடைய ஹக்குல 20 தீனார்கள் ஒவ்வொரு மாதமும் சதகா தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதுதான் தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய இஹ்சான், உபகாரம்.
மேலானவர்கள் அன்புக்குரியவர்களே, உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். நபியுடைய காலத்தில் வாழ்ந்தார். ஆனா சஹாபி என்ற பேர் இல்லை, தாபிஈ, தாபிஈ என்ற பேரோட தான் இருந்தார். சஹாபி என்ற பேர் கிடைக்கல. காரணம் என்ன? சஹாபி என்ற பேர் எப்படி கிடைக்கும்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதாவது சந்திச்சிருக்கணும், இஸ்லாத்தை ஏற்ற நிலையில சந்திச்சிருக்கணும். முஸ்லீமாக நபி அவர்களை சந்தித்திருந்தால் மட்டும்தான் அவருக்கு சஹாபி என்ற பட்டம் கிடைக்கும். நபியுடைய காலத்துல தான் இருந்தார், ஆனால் நபி அவங்களை சந்திக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நண்பராய் சொன்னாங்க, கைரு தாபிஈன் உவைஸ், தாபிஈன்களிலே மிக சிறந்தவர் கருண் கோத்திரத்தை சேர்ந்த உவைஸ் என்பவர் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அறிவித்திருந்தான், இப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கிறார். எல்லா மக்களும் சார சாரையா போய் நபி அவர்களை சந்திக்க போனாங்க. ஹஜ்ஜிக்கு போய் நபி அவர்களை சந்திக்கிறதுக்கு போனாங்க, சந்திச்சாங்க. ஆனா இவர் மிகப்பெரிய ஒரு தாபிஈ, அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு வலி, இறைநேசர், நபி என்றாலே உயிரை கொடுக்கிற அளவுக்கு அன்புள்ளவர். ஆனா நபி அவங்கள பார்க்க போகல. பார்க்க போறதுக்கு தயாராகுவாங்க, மனது வரும், போகணுமே ஒரு ஆசை உண்டாகும். ஆனா அந்த நேரத்துல தாய் கேப்பாள், மகன் நீ என்ன விட்டு போட்டு போன, என்ன யாரு மகன் கவனிக்கிற, என்ன பணிவிடையில யாரு பாக்குற, இல்ல இன்னைக்கு போய் காலையில போய் மாலையில வார விஷயம் அது, போனா மாச கணக்கு இல்லவா, என்ன யாரு மகன் கவனிக்கிற? அதனால உவைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க போகல, நபி அவங்களை சந்திக்க போகல. ஆனா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, கைரு தாபிஈன் உவைஸ், தாபிஈன்கள்ல மிக சிறந்தார் யாரு? உவைஸ் என்பவர், கரன் கோத்திரத்தை சேர்ந்தவர். சொல்லிவிட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல தான் அவர் வருவார். யாருடைய ஆட்சி காலம்? நபியுடைய காலம் முடிஞ்சு அபூபக்கருடைய காலத்திலேயும் வரமாட்டார். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல தான் வருவார். அவர் வந்தாருண்டா நீங்க உங்களோட பாவ மன்னிப்புக்கு துஆ செய்ய சொல்லி கேளுங்கண்டாங்க. சுப்ஹானல்லாஹ். பாவ மன்னிப்புக்கு யாருடைய பாவ மன்னிப்பு? உமர் ரலியல்லாஹுடைய பாவ மன்னிப்பு.
உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு உம்ராவுக்கு போன நேரத்துல சொன்னாங்க, உமரே எனக்காவது துஆ செய்யுங்கன்னு கேட்டாங்க. உமருடைய துஆவுல என்னை சேர்த்துங்க நபி அவங்க கேட்டவங்கண்டா எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருப்பார்? அந்த சஹாபி ஒரு முல்ஹம், அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, நீங்க உங்களோட பாவ மன்னிப்புக்கு உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவரை துஆ செய்ய சொல்லி சொல்லுங்க சொன்னாங்க. காரணம் என்னன்னா, தாயினுடைய ஹிதுமத்துக்காக வேண்டித்தான் அவர் என்ன வந்து சந்திக்கல. சஹாபி என்ற பட்டமே இல்லை, மிகப்பெரிய இழப்பு, பாரிய இழப்பு இது, வாழ்க்கையிலேயே பாரிய ஒரு இழப்பு. சஹாபி என்ற பட்டமே இல்லை. ஆனா நபியுடைய வார்த்தையால நன்மாராயம் கிடைச்சது. தாயினுடைய பணிவிடை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அடையாளம் சொல்லியிருந்தாங்க, இன்னென்ன அடையாளம் உள்ளால் தான் வருவாரு, அவர்கிட்ட போய் சந்திங்க. அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய எல்லார்ட்டையும் ஒவ்வொரு கூடாரத்திலையும் போய் போய் கேட்பாங்க, இந்த உவைஸ் என்று செல்லக்கூடியவர் கரண் கோத்திரத்தை சேர்ந்த உவைஸ்ங்கிறவர் இந்த அடையாளம் உள்ளவர் வந்திருக்கிறாரா வந்திருக்கிறான்னு ஒவ்வொரு டெண்டாக போய் விசாரிச்சுட்டு வருவாங்க. சுப்ஹானல்லாஹ். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, கிடைச்ச பட்டம் எதன் மூலம்? அந்த தாய் தகப்பனோட நல்ல முறையில நடந்து கொண்டது. அவர்களுக்கு செய்த உபகாரம் அல்லாஹ் தஆலா இந்த பெரிய பாக்கியத்தை கொடுத்திருந்தார். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ஆயத்தில் என்ன கூறுகிறான்? வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருடன் நீங்க அழகிய முறையில நடந்து கொள்ளுங்க. இம்மா யப்லுகன்னகல் கிபர அஹதுஹுமா, உன பெற்றோர்கள்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் வயோதிகம் அடைஞ்சிட்டாங்க, வயோதிகம் அடைஞ்சி இயலாத கட்டத்தில் இருக்கிறாங்க. அவு கிலாஹுமா, அல்லது ரெண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. அந்த பெற்றோருக்கும் தண்ட வேலையை கூட செஞ்சு கொள்ள இயலாத கட்டம், தண்ட வேலையை கூட செஞ்சு கொள்ள இயலாத கட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த பெற்றோரை அவங்களுடைய மனசலத்தினுடைய தேவை இருந்த இடத்திலே அப்படியே போகுது, கடும் சிரமமான நிலைமை. நீங்க தான் கிருபை செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த கட்டத்துல கூட அந்த தாய் தகப்பனை பார்த்து சீ என்று நீங்க சொல்லிவிட வேண்டாம். இந்த கட்டத்தில சீ என்று சொல்லிவிட வேண்டாம்.
அவ்வளவுக்கு புத்தி இல்லையா உங்களுக்கு? எத்தனை தரம் என்ன தேவை வந்தா, மலசலம் கழிக்கிற தேவை வந்தா சொல்லுங்க, எத்தனை தரம் சொல்ற விளங்குறியா உங்களுக்கு என்று கேட்கலாமா? இந்த நடந்த செயலை பார்த்து சீ இவ்வளவு நாத்தமா இருக்கே என்று கூட குர்ஆன் சொல்ல போடாது என்று சொன்னா இவ்வளவு பாரமான வார்த்தையை பேசலுமா? இவ்வளவு பாரமான வார்த்தையை பேசலுமா? கேட்கல. அந்த பெற்றோர் எவ்வளவு நேரம் தந்து நம்மளோட பேசிக் கொண்டிருந்தாங்க. நம்ம அர்த்தமே இல்லாம பேசிக் கொண்டிருந்தோம். ஒரு தலைப்பில்லாத பேச்சு. அவடத்துல என்ன கற்பனைக்கு வந்திக்கோ அதை தான் பேசினோம். கற்பனைக்கு வந்த வார்த்தையை தான் பேசினோம். முன்னுக்கு பின்னுக்கு முரண்பட்ட பேச்சு, தெளிவா வழங்குது, கொலையா தான் பேசுறாரு. சிறுவர்களாக நம்ம பேசினோம். அந்த பேச்ச எப்படி ரசிச்சு, இந்த புள்ள எவ்வளவு அழகா பேசுத, இந்த புள்ள எவ்வளவு வடிவா பேசுத என்று சொல்லி எவ்வளவு ரசிச்சு ருசிச்சு அந்த பெற்றோர் கூட பேச்ச கேட்டாங்க. உன்னோட முதல்ல பேச்சு வடிவு வடிவு என்று சொல்லி அந்த வார்த்தைய நாலு பேர்த்த சொல்லி எவ்வளவு அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பெற்றோருடைய நிலைமை எப்படி இந்த சிறுபிராயத்துல நம்ம இருந்தோமோ அந்த நிலைக்கு வந்துட்டு இந்த நேரத்துல ஒரே புலம்பிட்டாயிருக்கிறேன், இதுதான் கதை, இதுதான் கதை என்று சொல்லி அந்த பெற்றோருக்கு கதைச்சா மேலானவர்கள் அன்புக்குரியவர்களே, மனதுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அந்த வேதனை இப்ப வெளிப்படுத்த இயலா, சொல்ல இயலா, சொல்றதுக்கு இயலா, தெரியாத காலம் இப்ப தடமாறிட்டு இருக்கிறாங்க. மேலானவர்களே, சொர்க்கம் வேணுமா? இந்த பெற்றோருக்கு வாரம் செய்யும். இந்த தாய் தகப்பனை கண்கலங்காம பாதுகாத்துக் கொள்ளணும். இவர்தான் பாக்கியசாலி, இவர்தான் பாக்கியசாலி. ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மேலானவர்களே, அன்புக்குரிய ரலியல்லாஹு அன்ஹு, ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ஹாரிசா, நான் உங்களை சொர்க்கத்துல பார்த்தேனே, என்ன விசேஷமான அமல் செஞ்சீங்க? சொன்னாங்க, யார சொல்லலாம், என்னுடைய சகோதரர் இரவெல்லாம் நின்று வணக்கத்துல ஈடுபடுவார். என்னுடைய சகோதரர் இரவெல்லாம் வணக்கத்துல ஈடுபடுவார். ஆனா நான் இரவெல்லாம் என்னுடைய தாய்க்கு பக்கத்திலிருந்து அவங்களோட காலை மசாஜ் பண்ணிடுவேன், தலைக்கு எண்ணெய் வச்சு விட்டு தலையை மசாஜ் பண்ணிடுவேன், அவங்களுக்குரிய குடும்பத்தில இரவைக்கெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருப்பேன். என்னோட சகோதரர் இபாதத்தில் இருப்பார், தொழுது கொண்டிருப்பார்.
தொழுகையில ஈடுபட்டு கொண்டிருப்பார். தொழுகையில ஈடுபட்டவரை பார்த்து சொல்லல சொர்க்கத்துல கண்டு. தாய்க்கு ஹிதும செஞ்சு தாயுடைய துவாவை எடுத்தாங்க. மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, சொர்க்கத்துக்குரியவங்களாக பார்த்தாங்க. நான் தாயுடைய பாதத்துக்குள்ள சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுவேன். வலா தகுல் லஹுமா உஃபும் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. மிருதுவான வார்த்தையில பேசுங்க தாய் தகப்பனுடன். தாய் தகப்பனுடைய பேச்சை விட, அவர்களுடைய சத்தத்தை விட உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி விட வேண்டாம், உயர்த்தி விட வேண்டாம். சில இமாம்கள் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு முன்னால பேசுறத பயப்படுவாங்க. என்னத்துக்கு பயம்? எந்த தாயுடைய பேச்சை விட எந்த பேச்சு உயர்ந்திருமோன்ற பயம், தகப்பனுடைய பேச்சை விட எந்த பேச்சு உயர்ந்திருமோன்ற பயம். அந்த பயத்தால பேசாமல் இருந்தாங்க. மேலானவர்கள், அன்புக்குரியவர்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மனிதர் வந்து கேட்டார், என்னுடைய தாயுடைய நிலைமை எப்படின்னா, இப்ப ஒண்ணுக்கு ரெண்டுக்கு எல்லாம் போறதுக்கு நடந்து போயலா, தன்னுடைய கலாஹாஜத்துடைய தேவை நடந்து போயலா, ஆனால் என்னுடைய தாயை தூக்கி தோல்ல வச்சு சுமந்து போய்தான் நான் அவனுடைய கலாஹாஜத்துடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறேன். எனவே இந்த வேலையை நான் செய்கிறேன் தானே, என்னுடைய தாயினுடைய ஹக்க நான் சரியாக நிறைவேற்றியவனாக ஆகுவேனா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ தாயுடைய ஹக்கை நிறைவேற்றியவனாக மாட்டா என்றார். இதே வேலையை தான் உன்னுடைய தாயும் நீ சிறுபிராயத்திலே செஞ்ச, இதே வேலையை தான் உன்னுடைய தாய் உனக்கு செய்தது. ஆனா உன்னுடைய தாய் சிறுபிராயத்தில் உனக்கு செஞ்ச அவனோட நோக்கம் என்னன்னு தெரியுமா? உன்னை ஆளாக்கிறோனும், உன்னை ஒரு நல்ல ஒரு மனிதனாக்கிறோனும், நீ உலகத்துல வாழணும், நீ உலகத்துல வாழணுங்கிறதுக்காக வேண்டி உன்னை தூக்கி போய் உன்னுடைய கக்காவை கழுவி விட்டு உன்னுடைய எல்லா தேவையை நிறைவேற்றி தந்து இப்படி செஞ்சது என்னத்துக்கு? உன்னை வாழ வைக்கணும், நீ பெரியவன் ஆகணும், சமூகத்துல நல்லவன் ஆகணும். ஆனா நீ இப்ப உமாவை தூக்கிட்டு போயிருக்கியே, இப்படி ஏற்பாடு என்னத்துக்கு? இன்னும் கொஞ்ச நாள்ல மௌத்தாயிருவா, எப்படியோ பெய்திருவா என்ற எண்ணத்திலதான் செஞ்சிட்டு இருக்காய். இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் வாழ வைக்கணும்ன்றதுக்கு நீ செய்யல, மௌத்தாயிருவான் எதிர்பார்ப்போல அந்த விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கிறாய். அதனால உன்னுடைய தாயுடைய ஹக்கை நீ நிறைவேற்றியவன ஆக மாட்டா என்பதாக சொன்னார்கள்.
மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, யாருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா பெற்றோரை தந்திருக்கிறானோ பாக்கியமாக கருதணும். சொர்க்கத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான், சொர்க்கத்தை தந்திருக்கிறான். சொர்க்கத்தை விட்டு விரண்டோடுறதில்லை. சொர்க்கம் நமக்கு தேவை. தாய் தந்தை மூலமாக சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும். மேலானவர்கள், அன்புக்குரிய மனிதன் என்ற வகையில சிறு சிறு கசப்புகள் உண்டாகும் தான். சில நேரம் பெற்றோர்கள் தனக்கு தந்த சொத்துக்கள்ல கொஞ்சம் முன்பின்னாயிருக்கலாம். அது விஷயமாக அவங்களும் அல்லாஹ்வும் பார்த்துக் கொள்வாங்க, அவங்களும் அல்லாஹ்வும் பார்த்துக் கொள்வாங்க. அதை நம்ம தலையிட வேண்டிய தேவை கிடையாது. அது சமத்துவமா கொடுக்கணும், மரணிச்சா அது வாரிசுரிமை சட்டம், அந்த பகுதி அது அல்லாவும் அவங்களும் பார்க்கக்கூடிய பகுதி. நமக்கு சொல்லப்பட்ட பகுதி நமது பெற்றோரை நம்ம கண்ணியப்படுத்துவோம். பெற்றோரை மரியாதை செய்ய வேண்டும். வலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. அல்லாஹ் தஆலா அடுத்ததாக சொல்கிறான், வக்ஃபில் லஹுமா ஜனாஹ ஸில்லி மினர் ரஹ்மா. ஒரு ஆளுக்கு இறங்கி போங்க, பணிஞ்சு போங்கண்டா அல்லாஹ் ஒரே ஒரு ஆளை பார்த்து தான் சொல்றான், அது உன்னுடைய தாய் தந்தைக்கு மட்டும்தான் நீ பணிந்து நடக்க வேண்டும். இரக்கமாக இறங்கி பணிஞ்சு போறதுக்கு தகுதியான ஒரு ஆள்தான் உன்னுடைய தாய் தந்தைகள் மாத்திரம்தான். உன்னுடைய அன்பினுடைய இறக்கையை விரித்து கொடு என்பதாக குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கூறிவிட்டு, நீங்க ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், ஒரு தாய் தகப்பனுக்கு துவா செய்யும். எப்படி துவா செய்யணும் என்பதையும் அல்லாஹ் கற்றுத்தாரான். وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையர்கள் சிறு பிராயத்தில என்னோட எப்படி இரக்கமாக அன்பாக இருந்தாங்களோ, இரவைக்கு ஒரு புள்ள சாப்பிடாம தூங்கினா அந்த தாயை பார்த்துட்டு இருப்பாங்களா? நான் கொஞ்சம் நின்னுங்க மகன், கொஞ்சம் நின்னுங்க மகன், இரவையில சாப்பிடாம தூங்கப்படாம மகன், கொஞ்சம் ஒரு ரெண்டு வாய் தின்னு போடுது. எவ்வளவு கெஞ்சிரா அந்த தாய். சுபஹானல்லாஹ். அந்த தகப்பன் எவ்வளவு அன்பாக வந்த அந்த உணவை தருகிறார். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, குர்ஆன் சொல்லுது, எப்படி இந்த அளவு இரக்கமாக உன புள்ளே எப்படி இரக்கமாக சிறுபிராயத்திலே இந்த வளர்த்தாங்களோ இதே போன்று அவர்களை இரக்கமாக நடந்து கொள்ளி அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்க துவா செய்யுங்க, இப்படி துவா செய்யுங்க என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு துவா செய்யற முறை எங்களுக்கு கற்றுத்தாரான்.
சில இமாம்கள் சொல்றாங்க, தாய் தகப்பனுக்கு துவா செய்யாமலுக்கு துவா செஞ்சாரண்டா அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படல. தாய் தகப்பனை துவாவுல சேர்க்காமலுக்கு துவா செஞ்சாரண்டா அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்றால், வெறுமனே ஒரு தாய் இவரை பெற்றெடுத்த மாத்திரம்தான், பெற்றெடுத்து விட்டு அப்படியே புள்ளைய குப்பை தொட்டில போட்டு விட்டு போயிட்டான். இந்த புள்ள ஏதோ ஒரு ரீதியில வளர்ந்து வந்து பருவ வயது அடங்கி, இவர்தான் என்னுடைய வாப்பா, இவர்தான் என்னுடைய உம்மா என்கிறத புள்ள வழங்குது. அப்படி வழங்கினாலும் அந்த கட்டத்திலையும் அந்த தாய் தகப்பனுக்கு சீயனூட பயன்படுத்திடக்கூடாது. அந்த தாய் தகப்பனை கூட கண்ணியப்படுத்தணும். அந்த தாய் தகப்பனுக்குரிய முழு மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும். குர்ஆன் ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய முழு மரியாதைக்கும் தகுதியானவர்கள் இவர்களே. இந்த அளவு தகுதி என்றால் எங்களை வளர்த்து ஆளாக்கி நாங்கள் ஒரு தொழில் ஒன்று எடுக்கணும், அந்த தொழில முதலாவது கண்குளிர்ச்சி அடைந்தவர்கள், இந்த வருமானத்தில் முதலாவது சந்தோஷப்பட்டவர்கள், நாங்கள் நல்ல சமூகத்தில் வரணும் என்று நமக்காக வேண்டி துவா செஞ்சு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டவர்கள், அந்த தாய் தகப்பன் எவ்வளவு அந்தஸ்து மரியாதை செய்யப்பட வேண்டியவர். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, அதனால் அல்லாஹு தாலா பெரிய ஒரு பாக்கியமாக தந்திருக்கிறான். ஹதீஸ்ல வந்திருக்குது, லைலத்துல் கத்ருல கூட 4 பேருக்கு மன்னிப்பு கிடையாது. அதுல ஒரு ஆள் யார்? ஆக்குல் லிவாலிதை, ஆக்குல் லிவாலிதை, தன்னுடைய தாய் தந்தையர்களை நோவினைப்படுத்தியவர். இமாம்கள் சொல்றாங்க, தாய் தந்தையை நோவினைப்படுத்துற எந்த அளவுக்குன்னா, ஒரு கட்டம் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வந்து இவர் கட்டும் சூடாகுது, உம்மாட கூட அல்லது வாப்பாட கூட கடுமையாக சூடாகுது, முகம் சுளிச்சு போயிருக்கார். ஆனா ஒரு வார்த்தையும் கதைக்கல. முகம் சுளிச்சு போயிட்டு ஒரு வார்த்தை கூட கதைக்கல. இந்த முகம் சுளிச்ச நிலையில இருந்தாரே தாய்க்கு முன்னால தகப்பனுக்கு முன்னால, இந்த முகம் சுளிச்ச நிலையில இருந்ததுதான் தந்தைக்கு நோவினை செய்வது, தாய்க்கு நோவினை செய்வது. ஒன்றும் கதைக்கல, வந்த கோபத்தில் ஒன்றும் கதைக்கல, ஆனா கொஞ்சம் கோபப்பட்ட தாய் தகப்பனுக்கு முன்னால கோபப்பட்டவர் தான் யாரு?
அந்த தாய் தகப்பனை நோவினை செய்தவர் என்பதாக கூறுகிறார். அப்ப அந்த தாய் தகப்பனோட எப்படி நடக்கும்? மேலானவர்கள், லைலத்துல் கத்ர்ல உள்ள மன்னிப்பு கிடைக்க 4 கூட்டத்தில் ஒரு கூட்டம் தாய் தந்தையரை நோவினை செய்தவர்கள், இவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. எனவே மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் இந்த ரமலானை பயன்படுத்தி ஒவ்வொரு காலங்கள் வாரது வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கு காரணமாக அமையும். அந்த அடிப்படையில நம்மளோட பெற்றோரிடத்துல மன்னிப்பு கேட்டு, ஏதாவது குறைகள் தவறுகள் நடந்திருந்தா மன்னிப்பை கேட்டு அவர்கள் இதுக்கு பின்னாலாவது நல்ல முறை நடந்து கொள்ளணும். யாருக்கெல்லாம் பெற்றோர் இல்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, அந்த பெற்றோர்களுடைய சகோதரர்கள் இருப்பார்கள், சகோதரிகள் இருப்பார்கள், அவர்களுடன் இஹ்சானான முறை நடந்து கொள்ளும். இவர்கள் இல்லாத இடத்தில் அவருடைய சகோதர சகோதரிகளுடன் நாம் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளணும். இவர்களுக்குரிய மரியாதை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். கொடுக்கப்பட்டால் தான் இவரும் தன்னுடைய பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்தார் என்பதாக சொல்லுகிறார். இன்னும் ஒரு படி கூடி சொல்லுகிறார்கள், சகோதர சகோதரிகளும் இல்லை என்றால் அந்த பெற்றோருடைய நண்பர்களுடன் அழகிய முறையில் நடந்து கொள்ளும். மேலானவர்கள், அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். பெற்றோரை அடைந்திருந்து அவர்களின் மூலமாக சொர்க்கத்தை சம்பாதிக்கலைன்னா எவ்வளவு பெரிய மூதேவித்தனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறக்கலையே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செஞ்சாங்க. பெற்றோர்கள் ரெண்டு பேரில் ஒருத்தரை அடங்கி அவன் சொர்க்கத்தை சம்பாதித்துக் கொள்ளவில்லை என்றால் அவன் நாசமடையட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். மிக பாரதூரமான விஷயம். அதனால மேலானவர்கள், அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பெற்றோரை கொண்டு சுவர்க்கத்தை அடையக்கூடிய நல்லவர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவரையும் சேர்த்து அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி வ பிஹம்திஹி.